வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி முருங்கைக்காயின் மருத்துவ பயன்களை பார்ப்போம். முருங்கைக்காய் பலவிதமான மருத்துவ பலன்களை கொண்டுள்ளது. இதில் வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளது. இதனால் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கிறது. இதில் அதிக நோய் எதிர்ப்பு சக்தியை உள்ளடக்கியது. கண் பார்வையை நன்றாக மேம்படுத்துகிறது. கிட்ட பார்வை, தூர பார்வை பிரச்சனைகளை சரி செய்கிறது. விட்டமின் ஏ கண் பார்வையை மேம்படுத்தும். கண் சம்பந்த அனைத்து நோய்களையும் சரி செய்கிறது. இது இரத்த சோகையும் சரி செய்கிறது. எலும்பு மற்றும் தசை பலத்தை அதிகரிக்கிறது. கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் எலும்புகளை வலுவாக்கி தசை பலத்தை அதிகரிக்க உதவுகிறது. இது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகிறது. சர்க்கரையை முருங்கைக்காய் இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தி செரிமானத்தை மேம்படுத்துகிறது. செரிமானத்தை எளிதாக்கி குடலில் உள்ள புழுக்கள் மற்றும் பிற பிரச்சனைகளையும் சரி செய்கிறது. சளி மற்றும் தொண்டை புண், அதே போல் சளி பிரச்சனைகள் ஆகியவை சரி செய்கிறது. முருங்கைக்காயில் உள்ள அழற்சி எதிர்ப்புகள் பண்புகள் முகப்பரு, வெயிலின் கருமை போன்றவற்றை நீக்குகிறது. முருங்கை இலையை பொடியாக்கி முகத்தில் தடவினால் முகத்தில் உள்ள கருமைகள் நீங்கும். அதனால் காயத்தை விரைவாக குணப்படுத்துகிறது. முருங்கைக்காயில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் காயங்களை விரைவாக குணப்படுத்த உதவுகிறது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. முருங்கைக்காய் கொழுப்பு மற்றும் இரத்த அழுத்தத்தை குறைப்பதன் மூலம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. முருங்கைக்காயை எவ்வாறு பயன்படுத்தலாம் அப்படின்னா, முருங்கைக்காயை சமைத்தும் சாப்பிடலாம். முருங்கைக்காயை சாற்றையும் குடிக்கலாம். முருங்கை இலையை பொடியாக்கி முகத்தில் தடவலாம். முருங்கை விதை குழந்தைகளுக்கு நல்லது. வயிற்றில் உள்ள புழுக்களை அகற்றும். முருங்கைக்காய் மலச்சிக்கலும், வயிற்றுப்புண், கண் சம்பந்தமான நோய்களுக்கு மிகுந்த பலன் தருகின்றது. முருங்கைக்காய் உடலுக்கு நல்ல ஒரு வலுவையும் கொடுக்கின்றது. இதை சாப்பிட சிறுநீரகம் பலப்படும், தாது உற்பத்தி அதிகரிக்கும். வாரத்திற்கு 2 முறை முருங்கைக்காயை உணவில் சேர்த்துக்கொள்வது நலம். இதனால் ரத்தமும் சிறுநீரும் சுத்தம் அடைகிறது. இதில் அதிக அளவு அமினோ அமிலங்கள், இரும்புச்சத்துக்கள், பாஸ்பரஸ்கள், தாதுக்கள் ஆகியவை அதிக அளவு காணப்படுகிறது. மேலும் சருமம், எலும்பு ஆரோக்கியம், சர்க்கரை நோய், மூல நோய், சளி, தொண்டை கரகரப்பு, தொண்டை புண் முருங்கை சிறந்தது. முருங்கை மலச்சிக்கல், வயிற்றுப்புண், கண் சம்பந்தமான நோய்களுக்கு அருமருந்தாக பயன்படுகிறது. இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.